కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
ஹைப்பா, குட் மார்னிங். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே பூஜைலாம் முடிஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வரேன்னு சொல்லியிருக்கா. அவள் ரொம்ப நாள் கழித்து வரா. சரி, அதனால் அவளுக்கு லஞ்ச் ரெடி பண்ணலாமா சிம்பிளாக அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால் வந்து அவளுக்கு தான் லஞ்ச் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் தோல் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சமையல் வீடியோ எடுக்க முடியல, கடகடன்னு சமைச்சாச்சு. இப்போ என்னென்ன செஞ்சோன்னு பார்க்கலாம். இது வந்து சும்மா புலாவு, கீ ரைஸ் மாதிரி புலாவு, சிக்கன் கிரேவி, முருங்கைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் கிரேவி, எலும்பு வச்சு கிரேவி வச்சுட்டேன். இது வந்து சும்மா பயத்தம்பருப்பு சாம்பார், அப்புறம் ஆனியன் ரைத்தா புலாவுக்காக, அப்புறம் கோஸ் பாசிப்பருப்பு கூட்டு, அப்புறம் கொஞ்சமாக ரசம், அப்புறம் வந்து தக்காளியில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டு. இது வந்து காலையில் பையனுக்கு வச்ச ஹார்லிக்ஸ் இன்னும் குடிக்காமல் அப்படியே வச்சுட்டு இருக்கான். லஞ்சே செஞ்சு முடிச்சாச்சு. சிக்கன் 65 ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து எங்கள் வீட்டோட சிம்பிளான லஞ்ச் அதுதான். இது வந்து நைட்டு டின்னர். அவள் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா, வீடியோலாம் எடுக்கல. இது வந்து நைட்டு டின்னரு. என் பையன் வெளியே போயிட்டு வரும்போது யாரும் சாப்பிடாதீங்க, எதுவும் செய்யாதீங்க, நான் பிரியாணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். இங்கே பில்லரில் மணிஷ் பிரியாணின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தான் 2 பிரியாணி வாங்கிட்டு வந்தான். ஒன்று வந்து பாஸ்மதி ரைஸ் சிக்கன் பிரியாணி, ஒன்று வந்து சீரக சம்பா சிக்கன் பிரியாணி. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. என் பையனுக்கு வந்து சீரக சம்பா தான் ரொம்ப பிடிக்குது பாஸ்மதி ரைஸை விட. சரி, ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு வந்து அந்த 2 இது அதிகமாகவே இருந்தது. கொஞ்சம் எடுத்து வச்சு காலையில் வேற கொஞ்சம் எங்கள் நாய்க்குட்டிங்களுக்கு சாப்பாட்டோட கலந்து போட்டேன், அது கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. எவ்வளோ பிரியாணி இருக்குது பாருங்களேன். 4 பேருக்கு வந்து 2 அதிகமாயிருச்சு. இது வந்து மறுநாள் வந்து எங்கள் பெட்டுக்கு போன வாரம் பெசன்ட் நகர் போயிருந்தேன் இல்லையா, இந்த வாரமும் பெசன்ட் நகர். ஏன்னா பெட்டுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கணும் கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்கான். அதனால அவங்க பெட் கிளினிக்கில் வந்து பசங்களோட இந்த ஊசி போட்ட கரெக்டான இன்ஜெக்ஷன் பண்ணுவோம் இல்லையா, தடுப்பூசிலாம் கரெக்டாக அந்த புக்கை காமிச்சா அவங்க வந்து ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்களாம். அதில் வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும்.
அதை வச்சு தான் நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கணும். இது வந்து மைலோவோடது, இன்னொன்று வந்து சஞ்சுது, போல்ட்டுது, 3 பேருது. ரெண்டுக்கு வந்து இன்னொருத்தர்கிட்ட பார்க்கறதுனால அது அவனுக்கு தனியாக வாங்கணும். ஆனால் இவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போகிறதே கிடையாது. அதனால் எதுக்கும் வாங்கிடலான்னு வாங்குகிறோம். நீங்களுமே வீட்டில் பெட் வளர்க்குறதா இருந்தால் கரெக்டாக வந்து அவங்களுக்கு ஊசி போடுறீங்கன்னா அந்த அட்டை, இதுக்கு சார்ஜெலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த அட்டையை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு எந்த டாக்டர்கிட்ட பார்க்குறோமோ அவங்கக்கிட்ட காமிச்சா தடுப்பூசிலாம் கரெக்டாக போட்டிருக்குமான்னு செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு சீல் பண்ணி அதில் அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் நம்ம இது வாங்கணும். சரி, அதனால் அது பெசன்ட் நகரில் அடையாறில் தான் அப்படின்றதுனால கிளினிக் போயிட்டு அவங்கக்கிட்ட அவங்க புக்கெல்லாம் காமிச்சிட்டு லெட்ரு வாங்கிட்டோம். நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. பையனும் பொண்ணும் காரில் வெயிட் பண்ணாங்க. இந்த நாய்க்குட்டி வந்து அந்த கிளினிக்லேயே இருக்குது அங்கே. சரி, அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சது. அங்கேருந்து பெசன்ட் நகர் போகலாம். லாஸ்ட் டைம் வரும்போது பில்லரில் லாஸ்ட் வீடியோ அதுதான் இருக்கும், பெசன்ட் நகரில் தான் டின்னர்னு போட்டிருந்தேன். இப்போ வந்து டின்னர் அங்கே கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் அங்கே ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிடவே இல்லை. சரி, இந்த வாட்டி சும்மா ஃபிஷ் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே பவன்னு ஒரு மீன் கடை இருக்குது, அங்கே உட்காந்து தான் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அங்கே. நீங்களும் பெசன்ட் நகர் போனீங்கன்னா பவனில் சாப்பிட்டு பாருங்கள், சுத்தமாக இருக்கும், வயிறுக்கு எதுவும் பண்ணாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வேறு போன வாட்டி என்ன பண்ணோம், நேராக போனோம், பெட்ஷீட்டை விரித்தோம், வாங்கிட்டு வந்தது சாப்பிட்டோம், கொஞ்சம் நேரம் காத்தாட உட்காந்துட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி கடல்கிட்டேயே போல் அந்த பவன் அந்த மீன் கடை இருக்கிற இடத்துலயே சேரை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இதுதாங்க அந்த கடை. நல்ல கூட்டம் இருந்தது. சரி, மீன் வறுக்கிறதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்தோம். நாங்கள் போனால் எப்போவுமே என்ன சாப்பிடுவோன்னா மீனெல்லாம் இல்லை, எறா சாப்பிடுவோம், இல்லிப்பூச்சி அந்த குட்டி நண்டு அது சாப்பிடுவோம், அப்புறம் கடம்பா சாப்பிடுவோம், சில நேரம் நெத்திலி சாப்பிடுவோம். இது 4 தான் சாப்பிடுவோம். இந்த வாட்டி நெத்திலி கூட சாப்பிடல. எறா, கடம்பா, இல்லிப்பூச்சி. இதுதான் இல்லிப்பூச்சி. நம்ம எவ்வளோதான் பார்த்து பார்த்து வாங்கி வீட்டில் நம்ம இதெல்லாம் செஞ்சாலும் இந்த மசாலா டேஸ்ட்டு வரமாட்டேங்குது. அப்புறம் இந்த மீனெல்லாம் அங்கே மசாலா போட்டு வச்சுருந்தாங்க. உங்களுக்குலாம் இந்த மீனோட பேரெல்லாம் தெரியும்னா சொல்லுங்கள். எனக்கு மீனோட பேரெல்லாம் அவ்வளோவா தெரியாது. வாங்கிட்டு வரும்போது இந்த மீனுன்னு சொல்லுவாங்க, அப்படியா அவ்வளோதான். இது வஞ்சிரம் பார்த்தா தெரியுது, மற்றதெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. நல்லா ரொம்ப நேரம் காலையில் அவங்க மசாலா போட்டு வைக்கிறதுனாலலாம் உரைச்சி டேஸ்ட்டாக ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளாம் எங்கே கடகடன் வாங்கணும், க்ளீன் பண்ணணும், ஒரு அரை மணி நேரம் கூட ஊற விட மாட்டோம். இது வந்து கடம்பா. நல்லா ஒரு பிளேட் வந்து 100 ரூபா. வஞ்சிரம்லாம் ரொம்ப அதிகம். இது வந்து ஒரு பிளேட் நாங்கள் 4 பேருமே ஷேர் பண்ணி 3 இது தான் வாங்கினோம். அதாவது ஒரு கடம்பா, ஒரு இல்லிப்பூச்சி, ஒரு எறா. நல்லா அந்த ஆனியன் வச்சு லெமன் பிழிஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியாதவங்க பெசன்ட் நகர் பவனில் போய் சாப்பிடுங்க. நிறைய மீன் கடை லைனாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இந்த கடையில் மட்டும்தான் சாப்பிட்ருக்கோம்.
நீ எடு நான் எடுன்னு எடுத்து போட்டி போட்டு ஆளுக்கு ஒன்றா தூக்கினா நிமிஷத்தில் காலி ஆயிடுது. இது வந்து இல்லி பூச்சி, அதாவது குட்டி நண்டு. இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. எதுவுமே ஸ்மெல்லு கவுச்சி ஸ்மெல் அந்த மாதிரிலாம் இல்லை. சரி மைல்டாக தானே சாப்பிட்டோம், சிம்பிளாக வேறு ஏதாவது சாப்பிட்லான்னு சொன்னால் வேணான்னா பையன் கேட்கவே இல்லை. அவனுக்கு ஒரு குஷி மூடு வந்துட்டா வாங்கிட்டு வரேன்மா, வாங்க வெளியே போகலான்மா. சரி வெளியே போகலான்னா நீங்கள் சாப்பிடுங்க எங்களுக்கு வேணான்னா ஆளுக்கு கொஞ்சம் ஒன்று ஒன்று வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னான். சரி அதனால் இந்த ஹோட்டல் பேர் வந்து அதாவது வரும்ல, நான் கவனிக்கலை. அவங்க தான் கூப்பிட்டு போனாங்க, உட்காந்தோம், சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. என்னென்ன சாப்பிட்டோம் தெரியுமா? Garlic bread, cheese pasta, tiramisu அது பேர் எனக்கு வரல. அப்புறம் வந்து இது பர்கரு, பீஸா. இந்த கடை வந்து கீழே ஒரு இது இருக்குது, அது வெளியே வந்து பார்சல் வாங்கிட்டு போகிறவங்க போகிறாங்க. இது பெசன்ட் நகரில் இருக்குது. மேலே வந்து அந்த சாப்பிட்ற இடம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நீட்டாக அமைதியாக இருந்தது. எனக்கு அந்த மெனு கார்டை பார்த்தா என்னென்ன ஆர்டர் பண்ணுறதே தெரில. அதுதான் கார்லிக் ப்ரெட்டு, 4 இது சீஸ் கார்லிக் ப்ரெட்டு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே ப்ரெட் எல்லாமே இவங்களே ரெடி பண்ணி பண்ணுறாங்க. அப்புறம் பர்கரு, சீஸ் பாஸ்தா, அதுக்கு ஒரு கார்லிக் பிரெட் மேலே வச்சு கொடுக்குறாங்க. இது பீஸா, ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம். கடைசியில் ஒரு ஸ்வீட்டு தெராமிசுன்னு வாங்க, அது பேர் எனக்கு சரியாக வாயில் வரலன்னு நினைக்கிறேன். இதுவும் ரொம்ப ஐஸ்கிரீம் ஒரு ப்ரெட்டு பிஸ்கெட் மாதிரி அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. அவ்வளோதான்ப்பா, இந்த வாரம் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.